Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 18வது டெஸ்ட் கொஸ்டின்ஸு. ஆல்ரெடி 17 டெஸ்ட் வந்து தமிழில் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம், சரிங்களா? ஸோ இந்த 17 டெஸ்ட்டுமே வந்து எழுதி பார்க்கல, எழுதணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நியூ ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸாக இருக்க எல்லா டெஸ்ட்டுமே வந்து மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இந்த வீடியோக்குரிய கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். டோட்டலாக 30 கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. ஸோ 30 கொஸ்டின்ஸ்க்கு எத்தனை கொஸ்டின்ஸ்க்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் நோட் பண்ணுங்கள். கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். தம் மாணவர்களை இயற்றமிழ் மாணவர் என பெயரிட்டு அழைத்தவர் யார்? தம் மாணவர்களை இயற்றமிழ் மாணவர் என பெயரிட்டு அழைத்தவர் யார்? ஆன்சர் பி பரிதிமாற் கலைஞர். ரெண்டாவது கொஸ்டின், சொலவடைகள் குறித்த கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடுத்து எழுதுக. சொலவடைகள் குறித்த கூற்றுகளில் சரியானது. சிறு சிறு தொடர்களாக வட்டார பேச்சு வழக்கில் வழங்கி வருபவை சொலவடைகள். இவை பேச்சு மொழியின் அழகியலையும் பண்பாட்டு கூறுகளையும் கொண்டிருக்கும். பொருட்செறிவுமிக்க சொலவடைகளை நாட்டுப்புற மக்களும் தம் பேச்சில் இயல்பாக வந்து பயன்படுத்துகின்றன. இதில் வந்து எது சரி? ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூன்றுமே சரி. மூணாவது question, a man of courage never wants weapons இதன் தமிழாக்கம் என்ன? A man of courage never wants weapon இதன் தமிழாக்கம் என்ன? ஆன்சர் சி வல்லவனுக்கு புல்லுமாயுதம். நாலாவது கொஸ்டின், 63 நாயன்மார்களுள் ஒருவர் மற்றும் 18 சித்தர்களுள் ஒருவர் யார்? 63 நாயன்மார்களில் ஒருவர் எனவும் 18 சித்தர்களில் ஒருவர் எனவும் சொல்லப்படுபவர் அழைக்கப்படுபவர் யார்? Answer D Thirumoolar. அஞ்சாவது கொஸ்டின், அடக்க தாமமாய ஐம்பொறியை கட்டி என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? அடக்க தாமாய ஐம்பொறியை கட்டி என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? Answer D Gunangudi Mastan Sahib. ஆறாவது கொஸ்டின், கீழ்காண்பனவற்றில் தவறான இணை எது? கீழ்காண்பனவற்றுள் தவறான இணை எது? ஆன்சர் டி குறும்பை வாழைப்பெஞ்சு என்றது தவறானது. ஏழாவது கொஸ்டின், மார்கழி திங்கள் பெண்கள் துயில் எழுந்து பிற பெண்களையும் எழுப்பிக் கொண்டு ஆற்றுக்கு சென்று நீராடி இறைவனை வழிபடும் வழக்கம் உண்டு. இதனை எவ்வாறு அழைப்பர்? ஆன்சர் பி பாவை நோன்பு. எட்டாவது கொஸ்டின், இறை அரசனின் இயற்பெயர் என்ன? இறை அரசனின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் சி சே சேசுராஜா. ஒன்பதாவது கொஸ்டின், நட நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையதுதான் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? நட நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையதுதான் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்?
ஆன்சர் பி மு மேத்தா. 10வது கொஸ்டின், அம்பேத்கர் பிறந்த ஆண்டு எது? அம்பேத்கர் பிறந்த ஆண்டு எது? ஆன்சர் ஏ 1891 ஏப்ரல் 14. 11வது கொஸ்டின், பா எத்தனை வகைப்படும்? பா எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 4 வகைப்படும். 12வது கொஸ்டின், துள்ளலோசை உடைய பாவகை எது? துள்ளலோசை உடைய பாவகை எது? ஆன்சர் சி கலிப்பா. 13வது கொஸ்டின், திருமாலை வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட நூல் எது? திருமாலை வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட நூல் எது? ஆன்சர் ஏ திருப்பாவை. 14வது கொஸ்டின், அச்சில் வெளிவந்த அம்பேத்கரின் முதல் நூல் எது? அச்சில் வெளிவந்த அம்பேத்கரின் முதல் நூல் எது? ஆன்சர் ஏ இந்தியாவின் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும். 15வது கொஸ்டின், கோமகளின் எந்த புதினம் தமிழக அரசின் விருதை பெற்றது? கோமகளின் எந்த புதினம் தமிழக அரசின் விருதை பெற்றது? ஆன்சர் பி அன்னை பூமி. 16வது கொஸ்டின், தீயினா சுட்ட புண் உள்ளாறு மாறாதே நாவினா சுட்டவடு இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? தீயினா சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் வேற்றுமை அணி. 17வது கொஸ்டின், கரி என்பதன் பொருள் என்ன? கரி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் டி யானை. 18வது கொஸ்டின், ஜெயங்கொண்டார் எங்கு பிறந்தார்? ஜெயங்கொண்டார் எங்கு பிறந்தார்? ஆன்சர் டி தீம்பங்குடியில். 19வது கொஸ்டின், செய்குத்தம்பி பாவலர் நினைவை போற்றும் வகையில் மணிமண்டபமும் பள்ளியும் எங்கே கட்டப்பட்டது? செய்குத்தம்பி பாவலர் நினைவை போற்றும் வகையில் மணிமண்டபமும் பள்ளியும் எங்கே கட்டப்பட்டது? ஆன்சர் பி இடலாக்குடியில. 20வது கொஸ்டின், மாசற வசித்த வார்ப்புரு வல்பின் என்ற புறநானூற்று பாடல் வரியை பாடியவர் யார்? மாசற வசித்த வார்ப்புரு வல்பின் என்ற புறநானூறு வரியை பாடியவர் யார்? ஆன்சர் டி மோசிகீரனார். 21வது கொஸ்டின், திருவிளையாடற் புராணத்தில் எத்தனை காண்டங்கள் உள்ளன? திருவிளையாடற் புராணத்தில் எத்தனை காண்டங்கள் உள்ளன?
ஆன்சர் 3 காண்டங்கள். 22வது கொஸ்டின், மதுரை பதிற்று பத்தாந்தாதியை இயற்றியவர் யார்? மதுரை பதிற்று பத்தந்தாதியை இயற்றியவர் யார்? ஆன்சர் ஏ பரஞ்சோதி முனிவர். 23வது கொஸ்டின், வயது வந்தோர் கல்வி திட்டத்தில் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றியவர் யார்? வயது வந்தோர் கல்வி திட்டத்தில் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றியவர் யார்? Answer D Kamalalayan. 24. Korkai எந்த மாவட்டத்தில் உள்ளது? கொற்கை எந்த மாவட்டத்தில் உள்ளது? Answer B Thoothukudi. 25வது கொஸ்டின், வினா எத்தனை வகைப்படும்? வினா எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஏ 6 வகைப்படும். 26. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல் எவ்வகை வினா? ஆன்சர் டி ஏவல் வினா. 27. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவதை, அதாவது உருவது கூறுவது எந்த வகை விடை? ஆன்சர் உருவது கூறல் விடை. 28. சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer R Balakrishnan. 29. காவடி சிந்து பாடியவர் யார்? காவடி சிந்து பாடியவர் யார்? ஆன்சர் அண்ணாமலையார். 30. தமிழில் முதன் முதலில் வண்ணச்சிந்து பாடியதால் காவடி சிந்துவின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? தமிழில் முதன் முதலில் வண்ணச்சிந்து பாடியதால் காவடி சிந்துவின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Answer B Annamalaiyar. இந்த வீடியோவில் தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா 18வது பாட்டு. ஸோ ஆல்ரெடி 17 பாட்டுக்குரிய டெஸ்ட் கொஸ்டின்ஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியாச்சு. யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அட்டன் பண்ணி பாருங்கள். உங்கள் மார்க் 30க்கு எத்தனை, 30 கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் கரெக்ட் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்டில் சென்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.